தவெக தலைவர் விஜய் கரூர்ல பிரச்சாரம் நடத்தியிருந்தது எல்லாருக்குமே தெரியும். அதுல 41 பேர் உயிரிழந்த நிலையில தலைவர் விஜய் சென்னை நீலாங்கரை வீட்டுல 35 மணி நேரமா ரொம்பவுமே மன வருத்தத்தோட இருந்திருக்காரு. இந்த நிலையில அவரை கைது செய்யணும்னு பெரியார் அமைப்புகள் அவர் வீட்டை முற்றுகையிட்டு இருக்காங்க. இதனால அவர் நேற்று முழுக்க வீட்டை விட்டு வெளியவே வரல. பிரச்சாரத்தின் போது உயிரிழந்தவர்களுக்கு 20 லட்சம் நிவாரணம் அளிப்பதாகவும் காயமடைந்தவங்களுக்கு 2 லட்சம் நிவாரணம் தரதாகவும் அவர் அறிவிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து விஜய் அவர்கள் வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்த போதும் அவர் வெளியவே வரவில்லை. இன்னைக்கு காலையில 10 மணிக்கு தன்னோட நீலாங்கரை வீட்டிலிருந்து விஜய் கார் புறப்பட்டு ECR வழியா போயிருக்காரு. ஆனா அவர் எங்க போயிருக்காருன்னு அதிகாரப்பூர்வமான தகவல் எதுவும் கிடைக்கல. கரூர் போவதற்கு தவெக சார்பில் அனுமதி கேட்டிருக்கிறதுனால அங்க போகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அதனால அவருக்கு சொந்தமான பட்டினப்பாக்கத்துல இருக்கிற வீட்டுக்கு போயிருக்கலாம்னு சொல்லப்படுது. விஜய் கூட ஒய் பிரிவு போலீசார் இன்னொரு வாகனத்திலையும் அவரை பின்தொடர்ந்து போயிட்டு இருக்காங்க.